ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Arannaamam ஆயிரத்தில் சிவபெருமான் பரிசுத்தமான வடிவினர் அப்படின்னு சொல்லித்து, இவர் பரிசுத்தமாக இருக்கிறதோடு இல்லை, இவர்கிட்ட யாரெல்லாம் மனசு பறி கொடுக்குறாளோ பக்தி பண்ணுறாளோ அவர்களும் அவர்களோட செயலும் பரிசுத்தமாக இருது, அவர்கள் மனமும் பரிசுத்தமாக இருதுன்னு நாயன்மார் சரித்திரத்திலேருந்தெல்லாம் பார்க்குறோம். அடுத்த எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது திருநாமம் ஓம் பிரதானதிருதே நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, பிரதானம் பிரதானம் அப்படின்னா பிரகிருதி அப்படின்னு வடமொழியில் சொல்கிறோம், தமிழில் இயற்கை இயற்கைங்கிறோம், நேச்சர் அப்படின்னு சொல்கிறோமே. இந்த இயற்கை பிரகிருதி அப்படின்னு சொல்லக்கூடிய இதை தரித்திருப்பவர் அப்படின்னா அணிந்திருப்பவர் அப்படின்னு அர்த்தம். இயற்கையையே அணிந்திருக்கார் அப்படின்னா அப்போ என்ன பொருள்? இயற்கையை இவர் அணிஞ்சுன்னு இருக்கார் அப்படின்னா, இப்போ இயற்கை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம எல்லாம் பார்க்குறோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, இன்னும் பஞ்சபூதங்கள் பார்க்குறோம். இந்த பஞ்சபூதங்களோட சேர்க்கைகளாக இருக்கக்கூடிய இன்னும் செடி கொடி மரம் விலங்கினங்கள் பறவைகள், இன்னும் நாம எத்தனையோ இருக்குது. இது அத்தனையும் இயற்கையில் வந்தது தானே, இயற்கை தான் இருக்குது. இப்படி இத்தனையும் இவர் தரிச்சுன்னு இருக்கார் அப்படின்னா தாங்கி கொண்டு இருக்கார் அப்படின்னு அர்த்தம். இது அத்தனையும் தாங்கின்னு இருக்கார். இது அத்தனையும் எங்கேயோ ஒரு அண்ட வழியில தானே நிற்கிறது. பூமியாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், அதுவாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், கோள்களாக இருக்கட்டும், நட்சத்திரமாக இருக்கட்டும், எல்லாம் எங்கே தொங்கின்னு இருக்கு? எங்கேயோ அண்டத்தில் ஒரு அந்தரங்கத்தில் இருக்குது, அந்தரத்தில் அப்படியே நின்றுட்டு இருக்கு. அதில் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அந்தரத்தில் எல்லாத்தையும் நம்ம ஏதாவது தூக்கி தூக்கி மேலே போட்டோம்னா அந்தரத்தில் அப்படியே நிற்குமோ? திடார்னு போட்டால் நம்ம மேலேயே கூட விழலாம். ஆனால் இப்படி எதுவும் விழாத இல்லை பார்த்தோம்னா விஞ்ஞானத்தில் பார்த்தா இல்லை கோள்களெல்லாம் சுற்றின்னு வருது, இப்படி சுற்றுறது அப்படி சுற்றுறதெல்லாம் சொல்கிறா. இப்படி சுற்றின்னு வர்றது ஏதானும் ஒன்று ஒன்று மேலே ஒன்று மோதித்து இன்னொன்றுக்கு இன்னொன்று வழியை மறைச்சின்றது, இது மாதிரி ஏதானும் கேள்விப்படுறோமோ?
விஞ்ஞான ரீதியாக பார்த்தாலும் இல்லையே. எல்லாம் ஏதோ ஒரு சக்தியினால் இப்படி எல்லாம் ஒரு இயக்கம் முழுக்கலும் ஒரு சீராக இருக்குது. அதுதான் அங்கே முக்கியம். எல்லாம் இயங்கிறது, ஆனால் எல்லாத்தோட இயக்கமும் ஒன்றுத்துக்கு ஒன்று ஒரு இடைஞ்சல் இல்லாத, கஷ்டத்தை கொடுக்காத, அது பாட்டுக்கு ஒரு சீராக அதை அது வேலையை பார்த்துன்னு இருக்கு. இப்படி தானே இயங்கிறது. அது எதனால அப்படி அதெல்லாம் இயக்கக்கூடிய சக்தி எது? அதுதான் பரம்பொருளான சிவபெருமான். அதனால்தான் பிரதான திருதே நமஹ அப்படின்னு இந்த பிரகிருதிங்கிற இயற்கையை தான் அணிந்து கொண்டிருக்கார், தாங்கி கொண்டிருக்கார் அப்படின்னு. இது அத்தனையும் எதனால, எதால, யாரால படைக்கப்பட்டிருக்கு, தாங்கப்படுறது அப்படின்னார் சிவபெருமானால். அதனால்தான் பிரதான திருதே நமஹ அப்படின்னு. ரொம்ப வேதாந்தத்தில் இந்த பிரதானம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. அதை வச்சுனே தான் இந்த நாமத்திலையும் சொல்லியிருக்கு. அப்படி இயற்கை வடிவமாகவே இருக்கார் அப்படின்னு தான் அதோட பொருள். இயற்கை வடிவமாகவும் இருக்கார், அந்த இயற்கைகள்லாம் தாங்கக்கூடியவராகவும் இருக்கார். அதனால பிரதான திருதே நமஹா அப்படின்னு சொல்லித்து அடுத்த எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாவது திருநாமம் ஓம் சர்வ பார்ஸ்வமுகாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, அனைத்து பக்கங்களிலும் முகத்தை உடையவர் அப்படின்னு பேர். எல்லாருக்கும் எந்த ஜீவராசிக்கு இருந்தால் முகம் அப்படின்னா மூஞ்சின்னு ஒன்று இருக்குது. அந்த முகம் எப்படி இருக்குன்னா ஏதோ ஒரு பக்கத்தை பார்த்து தான் இருக்கும். மிஞ்சி போனால் நம்மளால் இந்த பக்கம் திரும்ப முடியும், அந்த பக்கம் திரும்ப முடியும். மே மிஞ்சி போனால் நம்ம மூணு பக்கத்தை வேணால் பார்க்கலாம் நம்மளை சுற்றி இருக்கிறது. பின்னால் இருக்கிறது யாராலேன்னு பார்க்க முடியுமா? சில மிருகங்களுக்கு சில பட்சிகளுக்கெல்லாம் பின்னாலேயும் பார்க்குறாப்புலையும் இருக்குது, ஆனால் நம்மளாலாம் முடியாது. இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தினசாக தான் பார்வை இருக்குது. ஆனால் இவருக்கு எப்படின்னு அப்படின்னா சர்வ பாருஷ முகாய நமஹ அப்படின்னு எல்லா பக்கத்தையும் பார்க்குறாப்புல முகமுடையவராக இருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த சிவபெருமானோட திருமேனிலேயே லிங்க திருமேனியில் பஞ்சமுகேஸ்வரர் பஞ்சமுகேஸ்வரர்னு ஒரு சிவலிங்க திருமேனி இருக்குது. இது அரு உரு அரு உருன்னு சைவத்தில் இந்த சிவபெருமானுக்கு அந்த பரம்பொருளுக்கு உருவம் இல்லை. ஆனால் உருவம் இல்லைன்னா நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. அதனால என்ன பண்ணித்து அரு உரு திருமேனி அப்படின்னு இந்த சிவலிங்க தத்துவத்தை சொல்லுவாள். ஏதோ ஒன்று இருக்குது, அங்கே ஒரு கல் இருக்குது, அது ரொம்ப ஒரு கோலமாக ஒரு உருண்டையாக ஒன்று இருக்குது. அதுக்கு கண் மூக்கு நாக்கு அப்படின்லாம் இருந்து கிளியரான முழு வடிவமாகவும் இல்லை, அக்கா வடிவமே இல்லாதையும் இல்லை, அப்படி தானே இருக்குது. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு பஞ்சமுகேஸ்வர் அப்படின்னு நேபாளத்தில் பார்த்தா பஞ்சமுகேஸ்வரன் இருக்குது. அதுமாதிரி தமிழ்நாட்டில் திருவானைக்கா திருவானைக்கா அப்படிங்கிற இடத்துல அங்கே பஞ்சமுகேஸ்வரர் அப்படின்னு அங்கே பெரிய சங்கர மடம் இருக்குது, ஆதிசங்கரரோட சங்கர மடம் இருக்குது. அதில் பார்த்தாக்க உள்ளுக்குள்ளே ராஜராஜேஸ்வரர் அப்படின்னு கோவில், அந்த கோவிலில் பஞ்சமுகேஸ்வரர் அப்படின்னு இருக்கார், பஞ்சலிங்கம். அதில் திரிபுர சுந்தரி அப்படின்னு. அதில் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, எல்லா கோவில்லையும் சுவாமி ஒரு பக்கம் இருப்பார், அம்பாள் வந்து இந்த பக்கத்துலேயோ இடது பக்கத்துலேயோ வலது பக்கத்துலேயோ இப்படி தான் இருப்பாள். ஆனால் இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னா, சாமி இருப்பார், அவருக்கு எய்த்தாப்பில் அம்பாள் இருப்பாள். இவர் சாமி அம்பாளுமே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துட்டே இருப்பாள். எல்லா கோயிலையும் சாமி அம்பாளும் அவள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாப்புலேயே இருக்காது. இந்த கோவிலில் மட்டும் இப்படி ஆச்சரியமாக இருக்கும். இது அரசர்களெல்லாம் கணப்பட்டு அங்கே கல்வெட்டு எல்லாம் ரொம்ப பழமையான கோவில். அதில் பார்த்தா பஞ்சமுகேஸ்வரர் அப்படின்னு இருக்கார். ஏன் இப்படி சொல்லியிருக்கு அப்படின்னா, எல்லா பக்கத்தையும் பார்க்கறாருங்கிற இந்த சர்வபார்ஷ முகாய நமஹா அப்படிங்கிறத நமக்கு புரியறாப்புல காமிக்கணும்னா இப்படி அதே ஒரு சிவலிங்கத்துக்கு அருவரு திருமேனிக்கு எல்லா பக்கமும் நாலு பக்கமும் முகம் இருக்கிறதோடு இல்லை, ஊர்த்வ முகம் அப்படின்னு மேல் நோக்கியும் ஒரு முகம் இருக்கிறாப்புல காமிச்சிருக்கா. இதுதான் பஞ்சமுகேஸ்வரர் அப்படின்னு. அதாவது நமது சில்ப சாஸ்திரங்களில் ஆகம சாஸ்திரம்லாம் பார்த்தா எப்படிலாம் அவளுக்கு எப்படி இதெல்லாம் தோணித்து, எப்படிலாம் இதை நமக்கு ஒரு சிற்பமாக ஓவியமாக வடிக்கிற அளவுக்கு அவளுக்கு எப்படிலாம் திறமை இருந்ததுன்னு ஆச்சரியமாக இருக்குது. அதில் பார்த்தா ஒவ்வொரு முகமும் எந்த என்னென்ன எங்கே பார்த்துருக்கு, அதோட காரியங்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்கு. அந்த பஞ்சமுகம் அஞ்சு முகத்தில் பார்த்தாக்க சத்யோஜாதம் அப்படிங்கிற முகம் இது எப்படி இருக்குன்னா மேற்கு பக்கம் பார்த்துன்னு இருக்கும். மேற்கு பார்த்த பக்கம் இருக்கிற முகத்துக்கு பேர் சத்யோஜாதம்னு பேர். அதே மாதிரி வாமதேவம் அப்படிங்கிற முகம் வடக்கு பக்கம் பார்க்கும், நார்த்து பார்த்து இருக்கும். அகோரம் அப்படிங்கிற முகம் தெற்கு பார்த்து இருக்கும். தத்புருஷம் அப்படிங்கிறது கிழக்கு பார்த்து இருக்கும். ஈசானம் அப்படிங்கிறது மேல் நோக்கி இருக்கும். இது எதுக்கு இப்படி எல்லா பக்கமும் இருக்குது அப்படின்னா, முருகனோட அறுமுகத்தை பற்றி சொல்கிறதே ரொம்ப அழகாக திருமுருகாற்றுப்படை முதலான இலக்கியங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதில் சொல்கிறார் நக்கீரதேவர் சொல்கிறார், எதுக்காக இவனுக்கு ஆறு முகம், ஒரு முகம் இருந்தால் போகாது, ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு முகம் இருந்தாலே போருமே, இவருக்கு ஏன் ஆறு முகம் இருக்குது அப்படின்னு. ஆறு முகத்துலேயும் ஆறு வேலை இருக்கான், அதனால ஆறு முகம் இருக்குது. ஒவ்வொரு முகமும் என்னென்ன பண்ணுறதுன்னு அதில் ரொம்ப விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படிதான் அதே மாதிரி சில அசுரர்களுக்கெல்லாம் பார்த்தா ராவணன் முதலான அசுரர்கள் பத்து தலை இருந்தது அப்படின்னா நமக்கு இது எதுவும் மிகைப்படுத்தினாப்புல தெரியும். பத்து தலை எதுக்கு இருக்கணும், ஒரு ஆளுக்கு ஒரு தலை தானே அப்படின்னா, இவன் என்ன பண்ணினான் அப்படின்னா பத்து விதமாக அது அவனோட பத்து விதமான, அதாவது இந்த மல்டி ஃபேசட்டட் அப்படின்னு சொல்கிறோம். ஒருத்தருக்கு பலவிதமான திறமைகள் இருந்தது அப்படின்னா அவளை பன்முகத்தோற்றம் பன்முகத்தோற்றம்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு உருவத்தை ப உருவகப்படுத்துறது தான் இத்தனை முகமாக காமிக்கிறது.
அப்போ இவர் எல்லா பக்கமும் பார்த்துட்டு இருக்கார் அப்படின்னா எல்லா பக்கத்துலேயும் வேலை இருக்கே, எல்லா பக்கத்துலேயும் ஜீவராசிகள் இருக்கே, அத்தனை பேரையும் காப்பாற்றணும் அப்படின்னா இவரோட பார்வை பட்டாலே வரும் கடாட்சம் கடாட்சம் அப்படின்னு. இவரோட திருப்பார்வை பட்டாலே நமக்கு எல்லாம் கிடைச்சிடுறது அப்படின்னா அந்த பார்வை படணுமே. அவருக்கு ஒரு பக்கம்தான் பார்த்து முகம் இருக்கும், கிழக்க பார்த்து தான் முகம் இருக்கும்னா மேற்க இருக்கிறவாளுக்கெல்லாம் என்ன ஆகும்? இனிமேல் எல்லாரும் கிழக்க வந்தேன்னா தான் எனக்கு முன்னால் நின்னாதான் என் பார்வை பட்டாதான் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வச்சாக்க என்ன ஆகும்? அப்படி இல்லாத எல்லா பக்கத்துலேயும் இருக்கிற எல்லாருக்கும் தன்னோட பார்வை கிடைக்கணும், அருள் கிடைக்கணும், அத்தனை பேருக்கும் அருளணும் அப்படிங்கிறதுனால்தான் இவர் எல்லா பக்கமும் முகத்தை விரிச்சுண்டு இருக்கிறாப்புல நமக்கு சர்வ பார்ஸ்வமுகாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இது எதை காமிக்கிறது அப்படின்னா அவரோட சக்தியை காமிக்கிறது. அவரோட சக்தி இப்படிலாம் யாரானு மனுஷாலால் பண்ண முடியுமா? முடியாது, அவரால் தான் முடியும். அதனாலே இவர் பரமாத்மாவாக இருக்கார், அவரால் தான் முடியறது. அதுக்கு மட்டும் இல்லை, அவ்வளவு அன்பு. நாமளாக இருந்தால் ஏதோ நான் என்னால் முடிஞ்சே செய்யணும் சார், மற்றவெல்லாம் முடிஞ்சவா வந்தால் வாங்கோ வரலன்னா போங்க அப்படின்னு தான் நாம் சொல்லுவோம். ஆனால் இவர் அப்படி யாரையும் ஒதுக்கிறதே இல்லை. நாம் எங்கே இருந்தாலும் நாம் இருக்கிற பக்கம் தன்னோட திருமுகத்தை வச்சுண்டு திருப்பி அந்த வழியில் அவளுக்கும் அருள் செய்யக்கூடிய அளவுக்கு இவரோட அன்பே சிவமாக இருக்கார், அன்பு மயமாக இருக்கார். அதுதான் இங்கே இதோட பொருள். எல்லா பக்கம் முகம் இருக்குது அப்படின்னா அதுக்கு எதுக்காக அப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு, எந்த பக்கத்தில் இருந்தாலும் சரி அவரோட அருள் நமக்கு நிச்சயம் உண்டு, அவர் அருள் பண்ணியே தீருவர் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வரணும். அப்படி வந்துடுத்துனாலே அதுதான் பக்தி. அதுக்காக தான் இப்படி சொல்லியிருக்கு. இந்த திருவானைக்காவில் பஞ்சமுகேஸ்வரர் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு ரொம்ப வரலாறுலாம் பார்த்தா அந்த ஸ்தலபுராணம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ராஜராஜேஸ்வரர் அப்படின்னே பேர் அவருக்கு. இவரோட பெருமை என்னென்னா, இழ இழந்த பொருளெல்லாம் அடையணும்னா அவரை போய் பார்க்கணும். திருவானைக்காவல்ல சங்கரமடத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த பஞ்சமுகேஸ்வரர், அங்கேயே இன்னொரு ராஜராஜேஸ்வரர் அப்படின்னு இருக்கார். அவருக்கு என்ன அந்த பெருமை இழந்த பொருளை அடையிறதுக்கு அப்படின்னா, யார் இழந்த பொருளை அடைஞ்சா அப்படின்னார், குபேரன் இழந்த பொருளை அடைஞ்சாராம். குபேரனால் பூஜை பண்ணப்பட்டதுனால. குபேரன் என்ன, அந்த விஸ்ரவஸ் அப்படிங்கிற ரிஷியோட பிள்ளைகள், ராவணனும் அவரோட பிள்ளை தான், இந்த குபேரனும் அவரோட பிள்ளை. ராவணனும் குபேரனும் அண்ணன் தம்பி, அதாவது மாற்றான் தாய். இவரோட அம்மா வேற, அவரோட அம்மா வேற, அப்பா ஒருத்தர். இப்படி மாற்றான் தாய் குழந்தையில இருந்தாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையெல்லாம் வரும். அதனால ராவணனுக்கும் குபேரனுக்கும் ரொம்பவே சண்டை. குபேரனோட பெருமையே என்னென்ன, அவரோட சிவபெருமானோட தோழனாக இருக்கிறதுனால சிவபெருமானோட முன்னாலே ஒரு நாமத்தில் பார்த்துருக்கோம், இவர் இத்தனையும் செல்வத்துக்கு அதிபதியாக எதனால் ஆனான்னு சிவபெருமான் ஆராய்ச்சி வழிபட்டு அவரோட அருள்னால இப்படி இத்தனை அருளோடு இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே புஷ்பக விமானம், நினச்ச இடத்துல அது கொண்டு விடும். இதை பார்த்தான் ராவணன் பொறாம.
தன்னோட மாற்றாந்தாயோட பிள்ளைக்கு இவ்வளவா அப்படின்ட்டு என்ன பண்ணார், அவரோட இவன் பலசாலியாக இருந்ததுனால சண்டை போட்டு குபேரன்ட்டு இருந்த எல்லாத்தையும் புஷ்ப விமானத்தையும் எல்லாத்தையும் அபகரிச்சுட்டான். அப்போது என்ன பண்ணார் அப்படின்னார், இங்கே வந்து பூஜை பண்ணுறார். இப்படி நீ தான் கொடுத்த எல்லாத்தையும், ஆனால் இப்போ இந்த ராவணன் எல்லாத்தையும் தூக்கின்னு போயிட்டான், என்ன அவனை எதிர்க்கிற சக்தி எனக்கு இல்லை அப்படின்னு வழிபட்டதுனால சிவபெருமானோட அருள்னால அப்போ உடனே அசரீர் வருது. கவலைப்படாத, தசரதருக்கு புள்ளியாக விஷ்ணு அவதாரம் பண்ண போகிறான், ராமனா அவதாரம் பண்ணி அந்த ராவணனை வதம் பண்ணி அப்போ உனக்கு மீண்டும் உன்னோட புஷ்ப விமானத்திலேருந்து எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு. அப்படி ராவணன் தேர்ந்து தன்னோட இழந்த பொருளும் குபேரனே அடைஞ்சதுனால அந்த ராஜராஜேஸ்வரர் போய் யாரெல்லாம் வழிபடுறாளோ தங்கள் இழந்த பொருளெல்லாம் அடைவா அப்படின்னு அந்த ஸ்தல புராணத்தை நமக்கு பெருமையும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிற அந்த திருத்தலத்தில் தான் பஞ்சமுகேஸ்வரர் இருக்கார். எல்லா பக்கத்துலேருந்து நமக்கு அருளை காத்துன்னு இருக்காருன்னு சொல்லி அவரோட பெருமைகளை இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.